இல்ல, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் அதை நான் சொல்லுவேன், இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. dewmas நிறுவனம் வந்து இதை நடத்தினது உண்மையில பெரிய நிறைய நிறுவனங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா அமைஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா நாங்களும் அவங்களோட ஒரு குறுகிய காலத்துல பழகி கொண்டிருக்கின்றோம், தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு ஜாயின் பண்ணி எங்களுக்கு அது நல்ல சக்சஸ். எனக்கு ஒரு 40 கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறேன். அதை விட எனக்கு ரெண்டு கம்பெனிஸ்.
எனவே வந்து இதாக இருக்குது. ஆனால் நீங்கள் இதே நீங்கள் ஒவ்வொரு மாதம் வைத்துக் கொண்டு கஷ்டம். 3 மாதத்துக்கு நீங்கள் இங்கே வச்சு நீங்கள் யாழ்ப்பாணம் வச்சது நல்லா இருந்துச்சு, இதாக இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
இப்ப வந்து உங்களுக்கு அது நிறைய பேர் வந்து வந்தாங்க. நல்ல நிறைய தரம் வந்திருந்தாங்க.
IT related media side, right, மற்றது சூப்பர் மார்க்கெட், ஃபினான்ஸுக்கும் வராங்க.
Sangamam சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு சொன்னா Jaffna கிண்டு காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து மிகப்பெரிய ஒரு job fair வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. dewmas நிறுவனத்தால வந்து இந்த job fair வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. அதாவது இதுக்கான காணொளி வந்து இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்றத முன்னவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஜாப் ஃபேர்ல வந்து 40க்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து வந்திருக்கிறாங்க. 150க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்காக காத்திருக்கு. உள்ள போய் என்னென்ன கம்பெனிஸ் வந்திருக்கிறாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நாங்க பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து ஜாப் ஃபேர்ல வந்து உங்க கம்பெனி நீங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
ஓ.
எல்லா கம்பெனிஸும் வந்து வந்துட்டாங்களா?
எல்லாரும் வந்திருக்காங்க.
ஜாப் சீக்கர் வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்கிறோமா இல்ல?
ஓ, எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்திருக்காங்க ஜாப் சீக்கர்ஸ்.
என்னென்ன வேலை வந்து இப்ப கூட விரும்பி வர்றாங்க ஜாப் சீக்கர் நீங்க?
ஓ, விரும்பி வந்து ஐடி ரிலேட்டட், மற்றது மீடியா சைட், டிரைவிங், மற்றது இந்த சூப்பர் மார்க்கெட், ஃபினான்ஸுக்கும் வராங்க கூடுதலா, இன்சூரன்ஸ் ஃபீல்ட்.
என்ன finance கம்பெனி இந்த முறை உங்களுக்கு ஜாப் ஃபேர்ல வந்து?
வந்து சென்ட்ரல் ஃபினான்ஸும் ஜனசக்தி ஃபினான்ஸும் வந்துருக்காங்க.
எங்களோட கம்பெனி வந்து யூனியன் அஷூரன்ஸ்.
இந்த ஜாப் ஃபேர்ல வந்து என்னென்ன vacancy வந்து உங்களோட கம்பெனில இருக்கு?
எங்களோட கம்பெனியால வந்து இப்போ வந்து புதுசா ஒரு பிரான்ச் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம், சாவகச்சேரி பிரான்ச். அதுக்கு தான் நாங்கள் வந்து ஃபைனான்சியல் அட்வைசர் அப்புறம் ஏஎஸ்எம்முக்கு எடுக்கிறோம், அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர், அது மாதிரியான ஜாப் சீக்கர்ஸ் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ வந்து இப்போ யார் வேணாலும் work பண்ணலாம். ஓஎல் பாஸ் பண்ணினாக்கள், மெக்ஸோட பாஸ் பண்ணினாக்கள் யார் வேணாலும்.
நெக்ஸ்ட் மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ் எஸ்ஆ இல்ல சிஏ எதிர்பார்க்குறீங்க?
சிஎஸ் ஓகே, சரியா? என்னன்னு சொன்னா அதுக்கு பிறகு எக்ஸாம் ஒன்றும் சிட் பண்ண வேண்டி இருக்கும். அந்த எக்ஸாம் செய்தா தான் வேலை செய்யலாம். அதுக்குன்னு சொல்லி இது வந்து ஓஎல் பாஸ் பண்ணினாக்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு லோவா பார்க்க இயலாது. ஏன்னா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் மார் அப்படி இப்படி நிறைய பேர் பார்ட் டைமாவும் இதுல வேலை செய்யறாங்க. அப்ப மேலதிக ஏர்னிங் வந்து விரும்புகிற ஆட்களும் சரி, ஜாப் சீக்கர்ஸும் சரி, யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு இப்ப பொருளாதார பிரச்சனை இருக்கிற யாருண்டாலும் வந்து பார்ட் டைமாவோ ஃபுல் டைமாவோ செய்யலாம். ஒரு சின்ன எக்ஸாம் மட்டும் சிட் பண்ண வேண்டி இருக்கும். அப்படி இதுல வந்து ஜாயின் ஆக விருப்பம்னு சொல்லி இப்ப இங்க ஜாப் யாருக்கு வராத ஆட்களும் மண்டேல இருந்து 10 o'clockல இருந்து 3 o'clock வரைக்கும் எங்களோட கம்பெனியால இன்டர்வியூஸ் நடக்கும், வந்து அட்டன் பண்ணலாம்.
ப்ரோக்ராம் வந்துட்டீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? vacancy கிடைச்சாங்களா?
ப்ரோக்ராம் நார்மலாக வந்து நாங்கள் என்ன ஃபாரின் ஸ்டடிஸ் சம்மந்தமான இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே வந்திருக்கேன்.
Company name sir?
இங்கே யூரோப் லிங்க் எஜுகேஷன் கன்சல்டன்சி.
உங்களோட vacancy ஏற்ற மாதிரி ஆட்கள் கிடைச்சாங்களா? எத்தனை சிவிஸ் கலெக்ட் பண்ணீங்க?
சிவிஸ் வந்து நாங்கள் அரௌண்ட் 35-40 சிவிஸ் நாங்கள் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்கு எதிர்பார்க்குறோம். இதுதான் எங்களோட first time, but it's okay.
வேறு என்ன மாதிரி உங்களுக்கு இருந்தது? உபயோகம் பெனிஃபிட் கொஞ்சம் ஒரு சொன்னீங்கன்னு சொன்னா மற்றவங்களுக்கு உபயோகம் இருக்குது.
நல்லா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் கொஞ்சம் இந்த மார்க்கெட்டிங் கொஞ்சம் கூட செய்தீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட அடுத்து கொஞ்சம் நல்லா செய்திருக்கு. இன்னும் மேலும் மேலும் நீங்க வளர்றதுக்கு வாழ்த்துறேன்.
கம்பெனி நேம்?
என்னுடைய கம்பெனி நேம் வந்து ஜனசக்தி ஃபைனான்ஸ். இது முதல் இப்ப ஒரு மாசத்துக்கு முன்பு ஒரியன் ஃபைனான்ஸ் தான் இருந்தது. ஒரியன் ஃபைனான்ஸ் இருந்தது. இப்ப ஜனசக்தி ஃபைனான்ஸ் நேம் சேஞ்ச் ஆயிருக்குது. ஏனென்றால் எங்களோட பேரண்ட் கம்பெனி, அதாவது ஜனசக்தி குரூப்போட சம்பந்தப்பட்டது. ஸோ அந்த நேமையே நாங்கள் எடுத்துக்கொண்டா அது எங்களுக்கு ஒரு அங்கீகாரமா கிடைக்கும்னு நினைச்சு அந்த நேம் ஜனசக்தி என்ற அந்த பேருக்கே மாறி.
இதுக்கு வந்து job fair program ஒன்று நடக்குது Jaffna ஹிந்துல. இதுல வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பெனிஃபிட் கிடைச்சதா? vacancy க்கு ஆட்கள் எடுத்தீங்களா? என்ன மாதிரி எத்தனை பேர் எடுத்தீங்க?
இல்ல, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் அதை நான் சொல்லுவேன், இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. dewmas நிறுவனம் வந்து இதை நடத்தினது பெரிய நிறைய நிறுவனங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா அமைஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா நாங்களும் அவங்களோட ஒரு குறுகிய காலத்துல பழகி கொண்டிருக்கோம், தொடர்புகளை வச்சு கொண்டிருக்கோம். எங்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதா. எங்களுக்கு வந்து ஒரு 20-25 சிவிக்குள்ள எங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இல்ல நாங்க இப்போ காண்ற குறைபாடு என்னன்னு சொன்னா, இந்த வேலை வாய்ப்புகளுக்கு வர்ற இளைஞர்கள் வந்து ஒரு அடிப்படையாக ஆஃபீஸ் work என்விரான்மெண்ட் தான் விரும்புறாங்க. அதாவது மார்க்கெட்டிங், சேல்ஸ் அந்த ஒரு கேட்டகரி போறதுல அவங்களுக்கு பெருசா உடன்பாடு இருக்கிறதா தெரியல. ஸோ அவ்வாறான இளைஞர்கள் வந்து உருவாக்கப்படணும். என்னன்னு சொன்னா எங்களை சுத்தி எல்லாமே சேல்ஸை மையப்படுத்தியதா தான் இருக்கு. ஸோ சேல்ஸ் ஓரியன்டா மாறணும். அப்படி மாறும் போதுதான் கூட பேப்பர் works, கம்ப்யூட்டர்ஸ் அந்த இதுக்குள்ளேயே நாங்கள் பட்டு. ஸோ அந்த மாதிரியான இதை குறைந்து பிசினஸை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போற மாதிரி அப்படியான இளைஞர்கள் வரணும், இளைஞர்கள் யுவதிகள் வரணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன்.
எத்தனை சிவிஸ் கலெக்ட் பண்ணிருப்பீங்க?
எங்களுக்கு ஒரு 20-25 சிவிக்குள்ள வந்திருக்கு.
இது வந்து
ஏன்னா அதுலேயும் வந்து நாங்கள் ஃபில்டர் பண்ணி தான் எடுப்போம். ஏன்னா நிறைய கேர்ள்ஸ் தான் கூட இதுக்குள்ள வந்திருக்காங்க. பாய்ஸ் தான் பங்களிப்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததாக தான் எனக்கு தெரியுது. எதிர்காலத்துல அதுவும் நடக்கணும், பாய்ஸும் வந்து இதுக்குள்ள உருவாக்கப்படணும், கூடுதலா வரணும். என்னோட சமூகத்தில இருந்து எல்லாரும் இந்த வேலை செய்யறதுக்கு முன்னோக்கி வரணும் என்றது என்னுடைய.
இப்ப இந்த ஜாப் ப்ரோக்ராம் வந்து
நம்ம எங்களோட கம்பெனி நேம் ஜேர்மனெக்ஸ். நாங்கள் பெர்ஸ்பெக்டிவ் கம்பெனி. யாழ்ப்பாணத்தில் டிஸ்கோ கம்பெனிக்கு ஒரு சரியான தேவையாக இருந்தது. நாங்கள் இப்போ முதல் Jaffna லோன் சொல்றாங்க. அப்போ எங்களுக்கு ஸ்டாஃப் தேவையாக இருந்தது. ஸோ அதுதான் இந்த இன்றைக்கு ஜாயின் பண்ணி எங்களுக்கு அது நல்ல சக்ஸஸ். எனக்கு ஒரு 40 கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ். அதை விட எனக்கு ரெண்டு கம்பெனிஸ் ஸ்டாஃப் போயினோ இது தனிய இஞ்சு மார்க் மார்க் கூட நான் ஸ்ரீலங்கா முழுக்க இந்தியா வந்து நான் நல்லபடியா எங்களுக்கு இன்றைக்கு இங்கே வந்தது.
வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 அப்ளிகேஷன் வந்தது. அதை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு 20 கிட்ட செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு ரிசப்ஷனிஸ்ட், கேஷியர் மூணு நாங்கள் எடுக்கிறாங்க. அதை கிட்ட ஒரு 45-50 அப்ளிகேஷன் வந்திருக்கு. அதை கிட்ட ஒரு 20 அப்ளிகேஷன் கிட்ட நாங்கள் அதை செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா நாங்கள் ஒரு திருப்பி ஒரு இன்டர்வியூ வச்சு நெக்ஸ்ட் வீக் எங்களை போர்ட் மீட்டிங்கை போட்டு இன்டர்வியூ வச்சு நாங்கள் அதை நாங்கள் எடுப்போம். வாங்க. என்ன சொன்னால் சில பேர் ஆரம்ப பேச வந்திருக்கேன். அதாவது ஏழு எடுத்த பொண்ணு வந்திருக்கு, வந்து நுழைஞ்ச நிதியில இல்லை, ஏஎல் படிச்சு கொண்டு வந்திருக்கிறேன். சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாங்க, ஓகே, ஓரளவுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். ஆனால் உங்களோட இது கூடுதலாக நல்ல பெனிஃபிட்டா இருக்குது. எனவே வந்து இதாக இருக்குது. ஆனால் நீங்கள் இதே நீங்கள் ஒவ்வொரு மாதம் வைத்து கொண்டு கஷ்டம். ஒவ்வொரு மாதத்துக்கு நீங்கள் உங்க வச்சு நிற்கிற சால்பாடி வைத்தது நல்லா இருந்தது. இதாக இருக்கு. அப்படி ஒவ்வொரு மாதத்துக்கு நீங்கள் பண்ணி வந்தால் நல்லா இருக்கும்.
ட்ரிப்பு என்ன மாதிரி உங்களுக்கு vacancy?
ஆமாம், உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்காங்க. 50. இது வந்து ஜாப் சீக்கர்ஸ், வேலை தேடுறாக்களுக்கு வித்தியாசமான ப்ரோக்ராம் இருக்கு. அதே மாதிரி வேலை ஸ்டாஃப் தேவையான கம்பெனிஸ் வந்து நிறைய ஸ்டாஃப்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ப்ரோக்ராம் இருக்கு.
வேற
வேற இப்ப எங்களுக்கு இந்த வந்த இடத்துலயே நிறைய அந்த குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஆட்களை செலக்ட் பண்ண முடியுமா இருந்துச்சு. அவங்க எங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் கண்டக்ட் பண்ணிட்டு போனாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியாத ஆட்களை கூட ஒன்றும் தேவையில்லை. திரும்பி நாங்கள் வந்து அவங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் மட்டும் இருக்குது.
உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஜொப்பியாரோட சிஇஓவை வந்து நேர்காணலுக்கான வந்திருக்கேன். இப்ப உங்களுக்கு சார் இந்த ஜொப்பியார் என்ன மாதிரி இருக்குது? இப்போ நீங்க முதல் செய்த ஜொப்பியார் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் என்ன மாதிரி இருந்துச்சு?
ஓகே, வணக்கம். இப்ப இந்த ஜாப் வந்து ஓரளவுக்கு ஆட்கள் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. இல்ல நிறைய தரமுக்கு வந்திருந்தாங்க. பட் இந்த முறை வந்து நாங்கள் டிஃப்ரெண்டா ஜாப் சேர்த்து கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் பிளான் பண்ணி பண்ணாங்க. அப்ப அதுக்கும் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. மற்றது இதுல கம்பெனியிலும் நிறைய கம்பெனியில வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் டிஃப்ரெண்டாக செய்தது குறிப்பாக கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் டிஃப்ரெண்டாக செய்திருந்தோம். அது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
கரியர் அது
அது வந்து சில ஒர்க்களை பற்றி என்ன சொல்ற மாதிரி, மற்றது ஒர்க்கில் சில சில ஒர்க்கில் பற்றி சொல்ற மாதிரி, மற்றது சில என்ன மாதிரி இன்டர்வியூக்கு போகலாம், சில விஷயங்களை பற்றி சொல்ற மாதிரி.
இப்ப இதை விட நீங்க அதுல என்ன மாதிரி இப்ப இதை விட நீங்க என்ன மாதிரி செய்ய போறீங்க ஜொப்பியார்?
நம்ம இனி எதிர்காலத்துல நாங்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நாங்கள் போய் வேறு ஸ்கூலுக்கு நாங்கள் போய் செய்யக்கூடிய மாதிரி. நாங்கள் போன முறைக்கு முதல் முறை சென்னை பிரச்சனை செய்தாங்க. இந்த மாதிரி இந்த பிரச்சனை செய்தோம். நாங்கள் இனி வரைக்கும் எங்களை மாதிரி ஒரு ஸ்கூல்ல நம்ம பார்த்து செய்யக்கூடிய இந்த பிரச்சனை செய்தோம். நாங்கள் இனி வரைக்கும் எங்களை மாதிரி ஒரு ஸ்கூல்ல நம்ம பார்த்து செய்யக்கூடிய மாதிரி.
எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இந்த ஜொப்பியார்ல?
ஓ, இன்னைக்கு வந்து ஒரு 600 700 பேருக்கு மேல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். வழமையோட ஒரு கொஞ்சம் கூட கூடுதலாக இருக்குது. நாங்கள் டைம் கொஞ்சம் கூட இந்த மாதிரி கூட டைம் விட்டுனாங்க. வழமையா ஒரு 3 ஹவர்ஸ்ல செய்யறாங்க. இந்த மாதிரி நாங்கள் 8:30 to 5 ஒரு பெரிய ஒரு டைம் கேப். அதுல வந்து பாக்க எங்களுக்கு அகல் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவு மாதிரி இருக்குன்னு அகல் வேறு ஒரு டைம்ல வந்து வேறினோம். அதனால அகல் கொஞ்சம் குறைவு மாதிரியும் இருக்குது. ஆனா டோட்டலா பாக்க எங்களுக்கு வழமையோட கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
அந்த கம்பெனிஸ் ரிவ்யூ எல்லாம் சாட்டிஸ்ஃபையா இருக்கும் இந்த மாதிரி வழமை விட?
ஓ, கம்பெனிகள் வந்து சில புதுசாக சில கம்பெனிகள் வந்திருந்தது. அப்ப அவை கொஞ்சம் நல்ல சக்ஸஸாக இருக்குது. மற்றது கொஞ்சம் நல்ல மாதிரி சொல்லியிருந்தது நிறைய கம்பெனிகள். அப்போ பெரிய பெரிய கம்பெனிகள், நிறைய கம்பெனிகள் வந்து வந்திருந்தது. அப்போ அவை ரிவ்யூவில் கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கேன்.